சில இரவுகள் சாதாரணமானவை அல்ல என்பதை நீங்கள் எப்போதாவது கருத்தில் கொண்டிருக்கிறீர்களா? சில இரவுகள் வெறும் தேதிகள் அல்ல, மாறாக நனவின் நுழைவாயில்கள். மகா சிவராத்திரி அத்தகைய ஒரு இரவு. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக பெரும்பாலான மக்கள் அதை ஒரு பண்டிகை, சடங்கு அல்லது விடுமுறை என்று பார்ப்பதில்லை. இயற்கை மனிதகுலத்திற்கு சாதகமாக செயல்படும் ஒரு தருணம் இது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளத் தவறிவிடுகிறார்கள். மேலும் அந்த தருணத்தை தூக்கம் தவறவிட்டால் முழு ஆண்டும் அதே பழைய மட்டத்தில் கடந்து செல்கிறது. மகா சிவராத்திரி இரவில் நீங்கள் தூங்கினால் நீங்கள் தூங்கவில்லை. உங்கள் உடல், உங்கள் மனம் மற்றும் பிரபஞ்சம் சீரமைக்கப்படும் நிலையை நீங்கள் நிராகரித்து விட்டீர்கள். இது பயப்பட வேண்டிய ஒன்றல்ல, ஆனால் ஒரு எளிய விதி. ஒரு வயலில் விதைகளை விதைக்க சரியான நேரம் இருப்பது போல நனவுக்கும் சரியான நேரம் இருக்கிறது. மகா சிவராத்திரி அந்த நேரம். அந்த நேரத்தில் இல்லாதவர்கள் அடுத்த அறுவடை வரை காத்திருக்க வேண்டும். இமயமலை குகைகளில் வசிக்கும் யோகிகள் இந்த இரவை ஒரு கொண்டாட்டமாக பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு இது ட்ரம்ஸ் மற்றும் எக்காளங்களின் இரவு அல்ல, மாறாக ஒரு புனிதமான இரவு. இந்த இரவில் பூமி, சந்திரன் மற்றும் உடலுக்கு இடையே ஒரு அரிய இணக்கம் உருவாகிறது என்பதை அவர்கள் அறிவார்கள். இதனாலதான் அவர்கள் விழித்திருக்கிறார்கள், ஏனென்றால் இது இயற்கையின் நேரடி ஆதரவு என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். எந்த மந்திரம் அல்லது முயற்சியால் அல்ல, மாறாக விழிப்புணர்வின் மூலம் அடையப்படுகிறது. இதற்கு நேர்மாறாக இன்றைய மக்கள் இந்த இரவை மிகவும் லேசாக எடுத்துக்கொள்கிறார்கள். சிலர் விருந்துகளில் மூழ்கியிருக்கிறார்கள், சிலர் குடிப்போதையில் இருக்கிறார்கள், சிலர் தங்கள் மொபைல் போன்களின் வெளிச்சத்தில் கண்களை பதித்திருக்கிறார்கள், சிலர் சோர்வாக இருப்பதாகச் சொல்லி தூங்கச் செல்கிறார்கள். பிரச்சனை சோர்வு அல்ல, அது முன்னுரிமைகள். இந்த இரவு விழித்திருப்பதன் மூலம் அவர்கள் தூக்கத்திலிருந்து தப்பிக்கும் சோர்வை உடைத்திருக்கலாம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளத் தவறிவிடுகிறார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் தூங்கிவிட்டால் அடுத்த 325 நாட்களுக்கு நீங்கள் அனுபவித்த அதே உணர்வுகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதே மனக்கனம், அதே நிலையற்ற மனம், அதே மன உறுதியின்மை மற்றும் எதுவும் ஏன் மாறவில்லை என்ற அதே உணர்வு. இது தண்டனை அல்ல, ஆனால் காரணத்திற்கும் விளைவுக்கும் இடையிலான நேரடி தொடர்பு. வாய்ப்பு கிடைத்த போதும் அதை பயன்படுத்திக் கொள்ளாத போதும் வாழ்க்கை அதன் பழைய வழிகளில் தொடர்ந்தது. இது உங்களை பயமுறுத்துவதற்காகச் சொல்லப்படவில்லை. இது உங்கள் ஆன்மாவிலிருந்து வரும் ஒரு மென்மையான எச்சரிக்கை. தூங்குவது எப்போதும் பாதுகாப்பானது அல்ல என்று உங்களுக்குச் சொல்கிறது. சில நேரங்களில் தூக்கம் ஓய்வை தராது, மாறாக நீங்கள் சிக்கிக்கொண்ட அதே இடத்தில் உங்களை சிக்க வைக்கும். மகா சிவராத்திரி என்பது அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம். பிரபஞ்சமே உங்கள் உடலை நோக்கி வளைந்து செல்வது போல் தோன்றும் ஓர் இரவை கற்பனை செய்து பாருங்கள். கிரக நிலைகள், சந்திரனின் சக்தி மற்றும் பூமியின் சமநிலை ஆகியவை இயற்கையான ஆற்றல் ஓட்டம் மேல் நோக்கி நகரத் தொடங்கும் வகையில் சீரமைக்கப்படுகின்றன.
இது ஒரு மதக் கற்பனை அல்ல, ஆனால் யோக சாஸ்திரங்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே புரிந்து கொண்ட ஒரு இயற்பியல் உண்மை அறிவியல் மெதுவாக ஒப்புக்கொள்கிறது. சாதாரண நாட்களில் மனித உடலின் ஆற்றல் கீழ் நோக்கி இழுக்கப்படுகிறது. உணவு, மன அழுத்தம், எண்ணங்கள் மற்றும் தூக்கம் அனைத்தும் அதை தேக்க நிலையில் வைத்திருக்கின்றன. ஆனால் மகா சிவராத்திரி இரவில் இயற்கை அந்த திசையை மாற்றுகிறது. சக்தி உயர விரும்புகிறது, ஆனால் உடல் ஒத்துழைத்தால் மட்டுமே அது உயரும். அதனால்தான் இந்த இரவில் நிமிர்ந்து உட்கார்ந்து விழித்திருப்பதில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த இரவில் நீங்கள் விழித்திருந்து உங்கள் நாணல்களை நேராக வைத்திருந்தால் வேறு எந்த இரவிலும் சாத்தியமில்லாத சில மாற்றங்கள் உடலுக்குள் நிகழ்கின்றன. மூளை செயல்பாடு மாறத் தொடங்குகிறது. ஹார்மோன் சமநிலை வித்தியாசமாக செயல்படத் தொடங்குகிறது. மேலும் உணர்வு ஆழமான நிலைக்குச் செல்கிறது. இது ஒரு போதை அல்ல, ஆனால் அனுபவித்த பிறகு ஒருவரை தொடாமல் விட்டுவிடும் ஒரு தெளிவு. ஆனால் நீங்கள் தூங்கிவிட்டால் அந்த ஆதரவு அனைத்தும் வீணாகிவிடும். பிரபஞ்சம் கதவை திறந்தது, ஆனால் நீங்கள் தட்டவில்லை. கதவு மீண்டும் திறக்காது என்பதல்ல, ஆனால் நீங்கள் இன்னும் ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். அதனால்தான் யோகிகள் இந்த இரவை எளிதாக எடுத்துக்கொள்வதில்லை. நமது முனிவர்கள் இதை மகா சிவராத்திரி என்று எதற்கும் அழைக்கவில்லை. சிவன் என்பது ஒரு சிலையின் பெயர் அல்ல. சிவன் என்பது ஒரு நிலை. சிவன் என்றால் நன்மையை கொண்டு வருபவர் மற்றும் வெற்றிடத்தை உருவாக்குபவர் என்று பொருள். ஒரு நபர் உள்ளே அமைதியாக இருக்கும்போது, அவர்களின் ஈகோ கலையத் தொடங்கும் போது, அவர்கள் சிவனின் நிலைக்கு நெருங்கி வருகிறார்கள். இந்த நிலை இயற்கையாகவே அடையப்படும் இரவு மகா சிவராத்திரி. இந்த இரவின் நோக்கம் வெறும் வழிபாடு அல்ல, உடலை ஒரு வழிமுறையாக மாற்றுவது. உடலை ஒரு சுமையாகவோ அல்லது தடையாகவோ கருதுவதற்கு பதிலாக ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு பாலமாக கருதுங்கள். இந்த காரணத்திற்காக இந்த இரவில் நிகழ்ச்சி மற்றும் சத்தத்தை விட தியானம், மௌனம் மற்றும் விழிப்புணர்வு ஆகியவை முன்னுரிமை அளிக்கப்படுகின்றன. பொதுவாக முதுகெலும்பை வெறும் எலும்புக்கூடு என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் யோகாவில் அது அதைவிட அதிகம். இது உயிர் சக்தி மேல் நோக்கி பாயும் பாதை. இந்த முதுகெலும்புக்குள் சுஷும்னா என்ற நரம்பு உள்ளது. இது பிரம்மத்துடன் இணைவதாக கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி இரவில் இந்த பாதை இயற்கையாகவே செயல்படுத்தப்பட விரும்புகிறது. முழு நிலவு இரவில் கடல் அதிக அலையை அனுபவிப்பது போல இந்த இரவில் மனிதனுக்குள் ஒரு ஆற்றல் எழுச்சி எழுகிறது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், கடல் விழித்திருக்க வேண்டிய அவசியமில்லை, ஆனால் மனிதன் விழித்திருக்க வேண்டும்.
நபர் தூங்கிக் கொண்டிருந்தால் அலை அவர்களை தொடாமல் கடந்து செல்கிறது. நவீன அறிவியலால் கூட இந்த உண்மையை இனி மறுக்க முடியாது. ஒருவர் படுத்துக் கொள்ளும்போது மூளைக்குள் பாயும் திரவம் ஈர்ப்பு விசையால் கீழ்நோக்கி நகர்கிறது. ஆனால் ஒருவர் நிமிர்ந்து அமர்ந்திருக்கும்போது அதே திரவம் மேல் நோக்கி பாய்ந்து மூளையின் ஆழமான பகுதிகளை செயல்படுத்துகிறது. இந்த அனுபவம் வார்த்தைகளை கடந்து செல்லும் தருணம் இது. இந்த அனுபவம் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. சிலர் இதை ஒளி என்றும், சிலர் இதை அமைதி என்றும், சிலர் இதை முதல் முறையாக சந்திப்பதாகவும் விவரிக்கிறார்கள். ஆனால் இந்த இரவில் ஒருவர் தூக்கத்திற்கு பதிலாக விழிப்புணர்வை தேர்ந்தெடுக்கும் போதுதான் இவை அனைத்தும் சாத்தியமாகும். இந்த தேர்வு மகா சிவராத்திரியை ஒரு சாதாரண இரவிலிருந்து அசாதாரணமான ஒன்றாக மாற்றுகிறது. மூன்றாவது கண் ஒரு மாயக்கதை அல்ல, அது நுண்ணறிவின் மையம். ஆற்றல் அங்கு அடையும் போது சிந்திக்கும் விதம் மாறுகிறது. முடிவுகள் தெளிவாகின்றன, மேலும் ஒரு நிலையான நம்பிக்கை உள்ளிருந்து எழுகிறது. மக்கள் அதை வித்தியாசமான ஒன்று என்று அழைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் வேறுபட்டவர்கள் அல்ல, நீங்கள் தெளிவாகிறீர்கள். குண்டலினி என்ற வார்த்தை மக்களை பயமுறுத்துகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், அன்றாட ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறைகளின் கீழ் அடக்கப்படுவது அதே உயிர் சக்திதான். தவறான உணவு பழக்கம், ஒழுங்கற்ற தூக்கம் மற்றும் நிலையான மன அழுத்தம் அதை செயலற்ற நிலையில் வைத்திருக்கின்றன. மகா சிவராத்திரி இரவில் அதே சக்தி எழும் வாய்ப்பை பெறுகிறது. ஏனென்றால் இயற்கையே அவரை ஆதரிக்கிறது. இந்த பயணம் எளிதானது அல்ல. ஒவ்வொரு கட்டத்திலும் ஏதோ ஒன்று பின்தங்கியுள்ளது. பயம், கோபம், பழைய பழக்க வழக்கங்கள் மற்றும் பரிச்சயம். அதனால்தான் ஆரம்பத்தில் அசௌகரியம் இருக்கும். ஆனால் இந்த அசௌகரியத்திலிருந்து ஓடாதவர்களால் மட்டுமே மாற முடியும். மகா சிவராத்திரி இரவு அந்த மாற்றத்திற்கான கதவை திறக்கிறது. ஒருவர் இந்த இரவில் விழித்தெழுந்து உள்நோக்கி தியானம் செய்யத் தொடங்கியவுடன் அவர்கள் முதலில் தங்களை தாங்களே சந்திக்கிறார்கள். பல ஆண்டுகளாக அவர்கள் தவிர்த்து வந்தவை வெளிவரத் தொடங்குகின்றன. அடக்கப்பட்ட உணர்ச்சிகள், நிறைவேறாத எண்ணங்கள், பழைய காயங்கள் மற்றும் சொல்லப்படாத பயங்கள் மெதுவாக மேலெழுகின்றன. இதனால்தான் பலரால் இந்த நிலையை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஏதாவது ஒரு காரணத்தைச் சொல்லி தியானத்தை முறித்துக் கொள்கிறார்கள். மகா சிவராத்திரி இரவில் உள்ளே செல்வது என்பது எல்லாம் நன்றாக இல்லை என்பதை ஏற்றுக்கொள்வதாகும். இந்த இரவு தவறான ஆறுதலை வழங்காது, மாறாக உண்மையை வெளிப்படுத்துகிறது. மனம் முதலில் எதிர்க்கிறது, ஏனென்றால் அதன் வேலை உங்களை ஒரு பாதுகாப்பான மாயையில் வைத்திருப்பது. ஆனால் அந்த எதிர்ப்பையும் மீறி நீங்கள் அமர்ந்திருக்கும்போது உண்மையான செயல்முறை தொடங்குகிறது. இந்த நேரத்தில் உடலும் பதிலளிக்கிறது. சில நேரங்களில் ஒரு அசௌகரிய உணர்வு, சில நேரங்களில் லேசான வெப்பம், சில நேரங்களில் முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் இழுத்தல், சில நேரங்களில் இதயத் துடிப்பு வேகமாகுதல்.
இவை அனைத்தும் உள்ளே ஏதோ ஒன்று அசைந்து கொண்டிருப்பதற்கான அறிகுறிகள். இது நோய் அல்லது ஆபத்தின் அறிகுறி அல்ல. மாறாக ஒரு சாதாரண நாளில் நீங்கள் ஒருபோதும் உணராத தேக்கமடைந்த சக்தியின் இயக்கம். பெரும்பாலான மக்கள் பீதியடையும் இடம் இதுதான். ஏதோ தவறாக இருக்கலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் எதுவும் தவறில்லை. புதிதாக ஏதோ தொடங்குகிறது. பல ஆண்டுகளாக அடக்கப்பட்ட மனமும் உடலும் முதல் முறையாக திறக்கத் தொடங்கும் போது ஒரு இயற்கையான அசௌகரியம் ஏற்படுகிறது. மகா சிவராத்திரியின் சக்தி என்னவென்றால், இந்த அசௌகரியத்தின் மூலம் நகரும் திறனை அது உங்களுக்கு வழங்குகிறது. படிப்படியாக இந்த அசௌகரியம் வேறு வகையான அமைதியாக மாறத் தொடங்குகிறது. எண்ணங்கள் குறையத் தொடங்குகின்றன, சுவாசம் ஆழமடைகிறது, உடல் இலகுவாக உணர்கிறது. அமைதி என்பது ஒன்றுமில்லாதது அல்ல, தெளிவு என்பதை ஒரு நபர் முதல் முறையாக புரிந்து கொள்ளும் நிலை இது. இந்த தெளிவு முன்னோக்கிச் செல்லும் முழு பயணத்திற்கும் அடித்தளமாகிறது. இந்த செயல்முறை முன்னேறும்போது சில பழைய அடையாளங்கள் உடைந்து போவதை ஒருவர் உணர்கிறார். நான் இப்படித்தான் இருக்கிறேன் என்று அவர் பிடித்துக்கொண்ட விஷயங்கள் தளரத் தொடங்குகின்றன. இந்த மாற்றம் பயமாக உணரலாம், ஏனென்றால் ஈகோ அடையாளம் இழப்பை வெறுக்கிறது. ஆனால் இந்த முறிவு இறுதியில் சுதந்திரமாக மாறுகிறது. அதனால்தான் மகா சிவராத்திரி இரவு சாதாரண தியானத்திற்கான இரவாக கருதப்படுவதில்லை. இது சுய மாற்றத்திற்கான இரவு. ஒரு நபர் தனக்குள் இருக்கும் தடைகளை காணக்கூடிய தருணம் இது. எந்த குருவும், எந்த வேதமும், எந்த வெளிப்புற சக்தியும் இங்கு செயல்படவில்லை. உங்கள் தைரியம் மட்டுமே செயல்படுகிறது. ஆற்றல் அதிகரிக்கும் போது உணர்ச்சி எதிர்வினைகளும் மாறுகின்றன. சில நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் உங்கள் கண்களில் கண்ணீர் பெருகும். சில நேரங்களில் ஒரு விசித்திரமான இரக்கம் உங்கள் இதயத்தை நிரப்புகிறது. இந்த உணர்ச்சி பலவீனம் அல்ல, ஆனால் உள் சுத்திகரிப்புக்கான அறிகுறியாகும். பல ஆண்டுகளாக அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் விடுவிக்கப்படும் போது அவை இந்த வடிவத்தை எடுக்கின்றன. இந்த கட்டத்தில் மிக முக்கியமான விஷயம் நிறுத்தாமல் இருப்பதுதான். உங்கள் மனம் எழுந்திருக்க, உங்கள் தொலைபேசியை பார்க்க, ஏதாவது சாப்பிட அல்லது தூங்க சாக்குப்போக்குகளை வழங்கும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்தால், சிறிது நேரத்திற்குப் பிறகு அதே மனம் சோர்வடைந்து அமைதியாகிவிடும். மனம் அமைதியாக இருக்கும்போதுதான் ஆற்றல் அதன் பாதையை அழிக்க முடியும். இங்குதான் குண்டலினியின் இயக்கம் தெளிவாகிறது. இது ஒரு வெடிப்பு அல்ல, மாறாக படிப்படியான எழுச்சி. நாணலின் அடிப்பகுதியில் ஒரு சிறிய விழிப்புணர்வு தொடங்குகிறது, படிப்படியாக மேல் நோக்கி நகர்கிறது. இந்த அனுபவம் மிகவும் தனிப்பட்டது. எனவே வார்த்தைகளில் முழுமையாக படம் பிடிப்பது கடினம். மகாசிவராத்திரி இரவு இந்த முழு செயல்முறையையும் எளிதாக்குகிறது, ஏனெனில் இயற்கையே இதை ஆதரிக்கிறது. இதனால்தான் இந்த இரவில் ஒரு சிறிய தியானம் கூட சாதாரண நாட்களை விட பல மடங்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று யோகிகள் கூறுகிறார்கள். இந்த நன்மை எந்த மந்திரத்தாலும் அல்ல, மாறாக நேரத்தின் தரத்தால் ஏற்படுகிறது. இந்த இரவில் இந்த நிலையை தாண்டிச் செல்லும் ஒருவர் அவர்களுக்குள் ஒரு புதிய வகையான நிலைத்தன்மையை அனுபவிக்கிறார். மறுநாள் அவர்கள் நேற்றிருந்த அதே நபர் அல்ல. வெளிப்புறமாக எதுவும் மாறாவிட்டாலும் உள்ளே ஏதோ ஒன்று நிரந்தரமாக மாறிவிட்டது. இதனால்தான் இந்த இரவில் விழித்திருப்பவர்கள் ஆண்டு முழுவதும் வித்தியாசமான தெளிவை அனுபவிக்கிறார்கள். இந்த தெளிவு திடீர் உணர்ச்சி நிலை அல்ல, மாறாக இது ஒரு நிரந்தர மறுசமநிலையின் விளைவாகும். மகா சிவராத்திரி இரவில் தொடங்கும் செயல்முறை காலையுடன் முடிவடைவதில்லை. இது ஒரு புதிய கட்டமைப்பை உள்ளே உருவாக்குகிறது. இதனால் ஒரு நபர் விஷயங்களை வித்தியாசமாக பார்க்க வைக்கிறது. அத்தகைய நபர் மறுநாள் காலையில் கண்களை திறக்கும்போது உலகம் மாறிவிட்டதாக தெரியவில்லை, ஆனால் பார்வையாளருக்கு மாறிவிட்டது. அதே மக்கள், அதே பிரச்சினைகள், அதே பொறுப்புகள் அப்படியே இருக்கின்றன. ஆனால் அவர்கள் அவர்களை கையாளும் விதம் வேறுபட்டது. மனதில் தேவையற்ற பதட்டம் குறைந்து முடிவெடுப்பதில் முன்பு இல்லாத அமைதி அடையப்படுகிறது. உண்மையில் இந்த அமைதிதான் தெளிவின் வேர். மகா சிவராத்திரி இரவு மன ரீதியாக மட்டுமல்ல, உடல் ரீதியாகவும் ஆழமான மாற்றங்களை கொண்டு வருவதால் இந்த மாற்றம் நீடிக்கிறது. முதுகெலும்புக்குள் ஆற்றல் ஓட்டம் மேல் நோக்கி நகரும்போது அது நரம்பு மண்டலத்தை நேரடியாக பாதிக்கிறது. பொதுவாக பதட்டமாக இருக்கும் நரம்புகள் முதல் முறையாக ஓய்வெடுக்கின்றன. இந்த தளர்வு மனதிற்கு ஓய்வை தருகிறது. சாதாரண நாட்களில் ஒரு நபர் நிலையான எதிர்வினை நிலையில் வாழ்கிறார். யாராவது ஏதாவது சொன்னால் மனம் குதிக்கிறது. ஒரு சூழ்நிலை மாறும்போது பயம் உள்ளே நுழைகிறது. ஆனால் மகா சிவராத்திரி பயிற்சிக்குப் பிறகு எதிர்வினைக்கும் பிரதிபலிப்புக்கும் இடையே ஒரு நுட்பமான வேறுபாடு உருவாகிறது. இந்த வேறுபாடு ஒருவருக்கு பகுத்தறிவை தருகிறது, மேலும் ஞானம் சரியான முடிவுகளுக்கு வழிவகுக்கிறது. இதனால்தான் யோகிகள் இந்த இரவை ஆன்மீக கண்ணோட்டத்தில் மட்டுமல்ல, நடைமுறை கண்ணோட்டத்திலும் முக்கியமானதாக கருதுகிறார்கள். உள்நாட்டில் சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே வெளி உலகத்தை கையாள முடியும் என்பதை அவர்கள் அறிவார்கள். மகா சிவராத்திரியின் விழிப்புணர்வு செயல்முறை வருடத்தின் சலசலப்பில் இழந்த சமநிலையை மீட்டெடுக்க ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. இந்த சமநிலையின் மற்றொரு விளைவு என்னவென்றால், ஆசைகள் மாறத் தொடங்குகின்றன. மக்கள் ஒரு காலத்தில் வெறித்தனமாக துரத்திய விஷயங்கள் திடீரென்று முக்கியத்துவம் குறைந்ததாக தெரிகிறது. இதன் பொருள் ஆசைகள் மறைந்துவிடும் என்று அர்த்தமல்ல, மாறாக அவர்களின் கவனம் மாறுகிறது. வெளிப்புற தோற்றத்தை விட உள்நிலைத்தன்மை மிகவும் முக்கியமானது. இந்த மாற்றம் மிகவும் நுட்பமானது. எனவே பலரால் அதை வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடியாது. உள்ளே ஏதோ அமைதியடைகிறது என்று அவர்கள் வெறுமனே கூறுகிறார்கள். சாத்வீக நிலை என்று வேதங்கள் அழைக்கும் நிலை இது. இந்த நிலையில் ஒரு நபர் சோம்பலாகவோ அல்லது அதிகமாக உற்சாகமாகவோ இல்லை, மாறாக விழிப்புடனும் சமநிலையுடனும் இருப்பார்.
மகா சிவராத்திரி இரவு இந்த சாத்வீக நிலைக்கு வழிவகுக்கிறது, ஏனெனில் உடலின் ஹார்மோன் சமநிலையும் வித்தியாசமாக செயல்படுகிறது. தூக்கமின்மை இருந்த போதிலும் ஒருவர் சோர்வாக உணரவில்லை, ஏனெனில் ஆற்றல் வெளியில் இருந்து அல்ல, உள்ளிருந்து வருகிறது. இந்த அனுபவம் சாதாரண நாட்களில் காஃபி அல்லது பிற தூண்டுதல்கள் மூலம் அடையப்படுகிறது, ஆனால் அது நீடிக்காது. இந்த ஆற்றல் உள்ளிருந்து எழும்போது அது ஒரு நபரின் நடத்தையையும் பாதிக்கிறது. பேச்சு முறைகள் மாறுகின்றன, கேட்கும் திறன்கள் அதிகரிக்கின்றன, தேவையற்ற எதிர்வினைகள் குறைகின்றன. மக்கள் இதை முதிர்ச்சி அல்லது தீவிரம் என்று அழைக்கலாம், ஆனால் உண்மையில் இது உள் சத்தம் அமைதியாக இருப்பதற்கான அறிகுறியாகும். இந்த நிலையில் ஒரு நபர் தங்கள் பழைய முறைகளை தெளிவாக காணத் தொடங்குகிறார். எந்த சூழ்நிலைகளில் அவர்கள் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளைச் செய்கிறார்கள், எந்த மக்கள் தங்களைச் சுற்றியுள்ள சமநிலையை உடைக்கிறார்கள், எந்த பழக்க வழக்கங்கள் தங்கள் சக்தியை குறைக்கின்றன என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இந்த புரிதல் எந்த புத்தகத்திலிருந்தும் வருவதில்லை. அது உள்ளிருந்து வெளிப்படுகிறது. அதனால்தான் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மகா சிவராத்திரி இரவில் இந்த செயல்முறை தொடங்கியதும் அடுத்த பல மாதங்களில் அது படிப்படியாக ஆழமடைகிறது. ஒவ்வொரு தியானமும், ஒவ்வொரு மௌனமும், ஒவ்வொரு நனவான தருணமும் அன்றிரவு விதைக்கப்பட்ட விதைகளை வளர்க்கின்றன. இதனால்தான் யோகிகள் ஒரு முறையான மகா சிவராத்திரி பயிற்சி ஒரு வருடம் முழுவதும் போக்கை மாற்றும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்த மாற்றத்தை தக்க வைக்க ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். மகா சிவராத்திரி என்பது எல்லாவற்றையும் ஒரே இரவில் சரியாக மாற்றும் ஒரு மந்திரக்கோல் அல்ல. அது ஒரு கதவை திறக்கிறது, பாதையை காட்டுகிறது, ஆனால் ஒருவர் அதைத்தானே நடக்க வேண்டும். மறுநாள் காலையில் தங்கள் குழப்பமான வாழ்க்கை முறைக்கு திரும்புபவர்களுக்கு அனுபவம் படிப்படியாக மங்கிவிடும். இதற்கு நேர்மாறாக அந்த இரவின் அனுபவத்தை மதிக்கும் நபர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களைச் செய்யத் தொடங்குகிறார்கள். அவர்கள் தங்கள் தூக்கம் மற்றும் விழித்திருக்கும் நேரங்களை நினைவில் கொள்கிறார்கள். தங்கள் உணவை இலகுவாகவும் எளிமையாகவும் வைத்திருக்கிறார்கள். மேலும் பகலில் சிறிது நேரத்தை அமைதி அல்லது தியானத்திற்காக ஒதுக்குகிறார்கள். இந்த சிறிய படிகள் அந்த இரவின் ஆற்றலை உறுதிப்படுத்துகின்றன. மகா சிவராத்திரியை தொடர்ந்து வரும் நாட்களில் பலர் தங்கள் உடல்கள் மிகவும் உணர்திறன் மிக்கதாக உணர்கிறார்கள். உரத்த சத்தங்கள், கனமான உணவு அல்லது எதிர்மறை சூழல்கள் அவர்களை விரைவாக சோர்வடையச் செய்கின்றன. இது பலவீனம் அல்ல, மாறாக அதிகரித்த உணர்திறன். உடல் இப்போது தனக்கு எது பொருத்தமானது, எது பொருந்தாது என்பது பற்றிய தெளிவான சமிக்ஞைகளை வழங்கத் தொடங்குகிறது. இந்த உணர்திறனின் ஒரு நன்மை என்னவென்றால், மக்கள் தங்கள் உள் குரலை முன்பை விட சிறப்பாக கேட்க முடிகிறது. பொதுவாக உள்ளுணர்வு என்று அழைக்கப்படுவது தெளிவாகிறது. அமைதியான திசை உள்ளே தெளிவாகிறது என்பதால் முடிவுகளை எடுக்கும்போது மனதில் குறைவான மோதல்கள் இருக்கும்.
மகா சிவராத்திரி பயிற்சி வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் தொடத் தொடங்கும் இடம் இதுதான். வேலை, உறவுகள், ஆரோக்கியம் மற்றும் நோக்கம் அனைத்தும் ஒன்றோடொன்று இணைக்கப்படுகின்றன. மக்கள் விஷயங்களை துண்டுகளாக அல்ல, ஒரு முழு அமைப்பாக பார்க்கத் தொடங்குகிறார்கள். இதுவே முழுமையான பார்வை யோகாவின் உண்மையான அர்த்தம். இந்த நிலையில் மிகப்பெரிய மாற்றம் என்னவென்றால், மக்கள் தங்கள் உறவை காலத்திற்கு ஏற்ப மாற்றுகிறார்கள். அவர்கள் இனி அவசரமாகவோ அல்லது எல்லாவற்றையும் உடனடியாக அடைய வேண்டும் என்ற பதட்டத்திலோ வாழ மாட்டார்கள். அனுபவத்தின் மூலம் மட்டுமே வரும் ஒருவருக்குள் பொறுமை பிறக்கிறது. மகாசிவராத்திரி இரவு இந்த அனுபவத்தின் முதல் சுவையை வழங்குகிறது. அதனால்தான் மகாசிவராத்திரி இரவில் முறையாக விழித்திருப்பவர் ஒரு சடங்கைச் செய்வதில்லை, மாறாக ஆண்டு முழுவதும் அடித்தளத்தை அமைப்பார் என்று பண்டைய மரபுகள் கூறுகின்றன. இந்த அடித்தளம் வெளிப்புறமாகத் தெரியவில்லை, ஆனால் அதன் பலன்கள் காலப்போக்கில் தெளிவாகின்றன. இந்த தெளிவு எந்த ஒரு குறிப்பிட்ட வகுப்பினருக்கோ அல்லது துறவிகள் குழுவுக்கோ மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை என்பதை புரிந்து கொள்வது அவசியம். வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, எவரும் இந்த அனுபவத்தை அனுபவிக்க முடியும். ஒரே வித்தியாசம் என்னவென்றால், ஒருவர் அந்த இரவை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை ஒரு எளிய விடுமுறையாக கருதக்கூடாது. மகா சிவராத்திரி இரவில் விழித்திருப்பதன் உண்மையான நோக்கம் தனக்குள் இருக்கும் சத்தத்தை சிறிது குறைத்து எப்போதும் இருக்கும் அமைதியை கேட்பதுதான். இந்த அமைதி அங்கீகரிக்கப்பட்டவுடனே வாழ்க்கை ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்காது. எல்லாம் வெளியே தொடர்ந்து நகர்கிறது, ஆனால் உள்ளே ஒரு நிலையான மையம் உருவாகிறது. மகா சிவராத்திரி பயிற்சி அதன் உண்மையான விளைவை காட்டும் இடம் இதுதான். உலகம் அப்படியே உள்ளது, சூழ்நிலைகள் அப்படியே உள்ளன, சவால்கள் முடிவதில்லை. ஆனால் அவர்களுக்கு மத்தியில் நிற்பவர் மாறுகிறார். வெளியே எவ்வளவு கொந்தளிப்பு இருந்தாலும் இப்போது அவர்களுக்குள் ஒரு இடம் அசையாது. இந்த நிலையான மையம் உணர்ச்சி ஏற்ற தாழ்வுகள் இல்லாதது, உற்சாக தருணங்கள் இல்லை. வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவையும் படிப்படியாக ஊடுருவிச் செல்லும் ஓர் ஆழமான அமைதி இது. மக்கள் இனி அவசரமாகச் செயல்படுவதில்லை, பயத்தால் இயக்கப்படுவதில்லை. எதிர்வினையாற்றுவதற்கு முன் அவர்கள் இடைநிறுத்த கற்றுக்கொள்கிறார்கள். மேலும் இந்த இடைநிறுத்தம் அவர்களின் மிகப்பெரிய பலமாகிறது. மகா சிவராத்திரி இரவு இந்த மையத்தின் விதைகளை விதைக்கிறது. ஏனெனில் அந்த இரவில் முதல் முறையாக ஒரு நபர் அவசரப்படாமல், தூங்காமல், தங்களை திசை திருப்பாமல் தங்களுக்குள் அமர்ந்திருக்கிறார். இந்த உட்காருதல் எளிதானது அல்ல, ஆனால் இந்த உட்காருதல்தான் உள் அடித்தளத்தை வலுப்படுத்துகிறது. இந்த அடித்தளத்தை உணர்ந்தவர் இனி வாழ்க்கையை வெறும் நிகழ்வுகளின் தொடராகப் பார்ப்பதில்லை. இந்த நிலைத்தன்மையின் முதல் தாக்கம் உறவுகளில் உள்ளது. முன்பு சிறிய விஷயங்களால் மனம் தொந்தரவு செய்யப்பட்ட இடத்தில் இப்போது புரிதல் விடுகிறது. மக்கள் கேட்கத் தொடங்குகிறார்கள், பதிலளிக்க மட்டுமல்ல, புரிந்து கொள்ளவும் தொடங்குகிறார்கள்.
அதனால்தான் மகா சிவராத்திரிக்குப் பிறகு பலர் தங்கள் உறவுகளில் தேவையற்ற பதற்றம் குறைந்து வருவதைக் காண்கிறார்கள். இந்த நிலைத்தன்மை அவர்களின் வேலையையும் நோக்கத்தையும் ஆழமாக்குகிறது. மக்கள் இனி வெறுமனே முடிவுகளை துரத்துவதில்லை, ஆனால் செயல்பாட்டில் இருக்கிறார்கள். நிலையான அமைதியின்மை நிலையில் செய்யப்படும் வேலை ஆற்றலை உறிஞ்சுகிறது. அதே நேரத்தில் நிலையான மனதுடன் செய்யப்படும் வேலை ஆற்றலை உருவாக்குகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளத் தொடங்குகிறார்கள். இந்த புரிதல் புத்தகங்களிலிருந்து வருவதில்லை, அது உள் அனுபவத்திலிருந்து வருகிறது. மகா சிவராத்திரி இரவில் விழித்திருப்பதன் மற்றொரு ஆழமான விளைவு என்னவென்றால், மக்கள் தங்கள் உடலை வித்தியாசமாக பார்க்கத் தொடங்குகிறார்கள். உடல் இனி வேலை செய்வதற்கான ஒரு கருவி மட்டுமல்ல, ஒரு உணர்திறன் ஊடகமாக மாறுகிறது. உடல் சோர்வாக இருக்கும்போது, மனம் கனமாக இருக்கும்போது மற்றும் அவர்கள் ஓய்வெடுக்க வேண்டியிருக்கும் போது அவர்கள் புரிந்து கொள்ளத் தொடங்குகிறார்கள். இந்த விழிப்புணர்வு படிப்படியாக அவர்களின் வாழ்க்கை முறையை மாற்றுகிறது. எந்த கட்டாயமும் இல்லாமல் அவர்கள் கனமான உணவை தவிர்க்கத் தொடங்குகிறார்கள். ஒழுங்கற்ற தூக்கம் தொந்தரவாக மாறும், மேலும் தேவையற்ற சத்தம் அவர்களை சோர்வடையச் செய்கிறது. இந்த துறவு எந்த விதிகளிலிருந்தும் அல்ல, புரிதலிலிருந்து வருகிறது, எனவே அது நிலையானது. மகாசிவராத்திரி தியானத்தின் ஒரு முக்கிய அம்சம் என்னவென்றால், தனிமைக்கு பயப்படுவதை நிறுத்த இது கற்றுக் கொடுக்கிறது. மக்கள் பெரும்பாலும் தனிமையிலிருந்து வெட்கப்படுகிறார்கள், ஏனெனில் அது தங்களை எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இரவில் அமைதியாக உட்கார கற்றுக்கொள்பவர்கள் தனிமையை ஒரு நண்பராக பார்க்கத் தொடங்குகிறார்கள், எதிரியாக அல்ல. இந்த நட்பு உள் நிலையான மயத்தை வலுப்படுத்துகிறது. ஒருவர் இனி தொடர்ந்து வெளிப்புற ஆதரவை நாடுவதில்லை. ஒருவர் தன்னுடன் சௌகரியமாக இருப்பதால் கூட்டத்தில் தன்னை இழக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த ஆறுதல் நவீன வாழ்க்கையில் அரிதானது. இதுவே அதை மிகவும் மதிப்புமிக்கதாக ஆக்குகிறது. இந்த நிலையை அடைவதன் மூலம் ஒருவர் படிப்படியாக உண்மையான சுதந்திரத்தை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறார். சுதந்திரம் என்பது தன்னிச்சையான தேர்வு அல்ல, மாறாக விவேகத்துடன் தேர்ந்தெடுப்பது. மகா சிவராத்திரி இரவு ஒருவரின் சொந்த மனதின் வரம்புகளைக் காண்பதால் பகுத்தறிவை வளர்த்து கொள்ள ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. இது எப்போதும் ஒரு இனிமையான அனுபவம் அல்ல. சில நேரங்களில் நாம் நமது சொந்த பழக்க வழக்கங்களால் நம்மை கட்டுப்படுத்திக் கொண்டுள்ளோம் என்பதை ஒருவர் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த புரிதல் அடையப்படும்போது மாற்றத்திற்கான சாத்தியம் எழுகிறது. இதனால்தான் பலர் மகா சிவராத்திரிக்குப் பிறகு தங்கள் வாழ்க்கையின் திசையில் சிறிய ஆனால் தீர்க்கமான மாற்றங்களைச் செய்கிறார்கள். இந்த முழு செயல்முறையிலும் சீரான அனுபவம் இல்லை என்பதை புரிந்து கொள்வதும் முக்கியம். ஒவ்வொரு நபரின் பயணமும் வேறுபட்டது, ஏனெனில் ஒவ்வொரு நபரின் போராட்டங்களும் வேறுபட்டவை. சிலர் உணர்ச்சி ரீதியாகவும், சிலர் மன ரீதியாகவும், சிலர் படிப்படியாக தங்கள் நோக்கத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். ஒப்பீடுகள் இங்கே அர்த்தமற்றதாகிவிடும். அசாதாரணமான ஒன்றைக் கண்ட ஒருவர் மட்டுமே மகா சிவராத்திரி இரவை ஒரு வெற்றியாக கருத முடியும். இது போன்ற சிந்தனை ஒரு மாயை.
உண்மையான வெற்றி என்பது மறுநாள் காலையில் கொஞ்சம் விழிப்புணர்வோடும், கொஞ்சம் அமைதியாகவும், கொஞ்சம் நேர்மையாகவும் எழுந்திருப்பதில்தான் உள்ளது. இந்த சிறிய மாற்றங்கள் காலப்போக்கில் பெரிய மாற்றங்களாக மாறும். எனவே இந்த இரவு செயல்திறனை பற்றியது அல்ல. இது மற்றவர்களுக்கு காட்டிக்கொள்வதோ அல்லது சமூக ஊடகங்களில் அதை நிரூபிப்பதோ அல்ல. இதை செய்வதற்கு உங்களுக்கும் நீங்கள் ஆண்டு முழுவதும் புறக்கணித்த உங்களில் ஒரு பகுதிக்கும் இடையிலான தனிப்பட்ட உரையாடல் இது. இந்த நெருக்கம் அதை மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. ஒருவர் இந்த இரவை உண்மையிலேயே வாழும்போது அவர்களுக்கு யாருடைய சரிபார்ப்பும் தேவையில்லை. அவர்களுக்குள் ஏதோ மாற்றம் ஏற்பட்டுள்ளதை அவர்கள் தாங்களாகவே அறிவார்கள். இந்த மாற்றம் அமைதியாக, சத்தமின்றி வருகிறது. ஆனால் அதன் வேர்கள் ஆழமானவை. இறுதியில் மகா சிவராத்திரி இரவு வாழ்க்கை வெறும் பந்தயம் அல்ல என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. இது இடைநிறுத்தம், மௌனம் மற்றும் உள்ளே பார்க்கும் தைரியம் பற்றியது. இந்த தைரியத்தை திரட்டும் எவரும் ஒரு இரவு கூட ஆண்டு முழுவதும் வார்த்தைகளில் விளக்க கடினமாக ஏதாவது ஒன்றை பெறுகிறார்கள். அதனால்தான் பல நூற்றாண்டுகளாக மகா சிவராத்திரி என்பது ஒரு பண்டிகை மட்டுமல்ல, ஒரு சாத்தியம் என்று கூறப்படுகிறது. தங்களுக்குள் இருக்கும் அந்த நிலையான மையத்தை அங்கீகரிப்பதற்கான சாத்தியம், அதிலிருந்து வாழ்க்கை பயத்துடன் அல்ல, புரிதலுடன் வாழ்கிறது. இந்த மையம் அங்கீகரிக்கப்பட்டவுடனே வெளி உலகம் எப்படி இருந்தாலும் உள் சமநிலை அப்படியே இருக்கும். இந்த சமநிலைதான் உண்மையான ஆன்மீக பயிற்சி. இதுதான் சிவனின் நிலை. இதுதான் மகா சிவராத்திரியின் ஆழமான அர்த்தம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தால் கருத்துக்களில் ஹரஹர மகாதேவ் என்று எழுதுங்கள்.